அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to BeeVi NisHa channel. இன்றைக்கிங்க சிக்கன் மந்திங்க. ஆனால் அந்த ஊரில் வந்து நம்ம எல்லாம் மசாலாலாம் சேர்க்குறோம். ஆனால் இங்கே மசாலா சேர்க்கக்கூடாது. அரபி மந்தியில் மேக்ஸிமம் மசாலாவே இருக்காது. மசாலா சேர்த்துருந்தோன்னா அது வந்து மஜ்ஜி புசுங்க. அது தெரியல சில பேருக்கு வந்து மந்தின்னு சொல்லிட்டு மசாலா சேர்க்கறது கிடையாதுங்க. எண்ணெயை ஊற்றணுங்க. ஒரு 4 ஸ்பூனுங்க எண்ணெய்ங்க. எண்ணெய் சூடாகணுன்னா ஒரு 6 கிராம்பு, 2 பட்டாக்காய், இதுங்க ஏலக்காய் 5ங்க. இதை அப்படியே போடணுங்க. கொஞ்சம் சூடு வரட்டும், கொஞ்சம் பொரிஞ்சு வரணும். பட்டெல்லாம் பொரிஞ்சு வந்தால் தான் அந்த கொஞ்சம் எண்ணெயில் வந்து மணம் இருக்கும். பாருங்க அந்த பொரி தான். அப்புறம் எலுமிச்சைப்பழம், காஞ்ச எலுமிச்சைப்பழம், அதையும் இது எண்ணெயில் தாங்க போடணும். அப்புறம் வெங்காயம் போட்டு வதக்குறேங்க. இதுதான் அரபி மந்திங்க. அது மசாலா போட்டு செஞ்சால் அது மஜ்ஜி புசு, அது நாங்கள் சாப்பிட்டோம், அதனால சொல்கிறேன். சில பேர் என்ன சொல்லுவோம், மந்தி மந்தி சொல்லிட்டு அது மாதிரி செய்வோம். இங்கே துபாயை பொறுத்த வரைக்கும் அந்த மந்தியில் வந்து இந்த மசாலா ஐட்டமே இருக்காதுங்க. சாப்பிட்டதில் இங்கேயாச்சும் இதை பரவாயில்ல. சவுதியில் நாங்கள் சாப்பிட்டது வந்து மந்தியில் அது கூட ஒன்று கூட கிடையாது. வெறும் இதை மாரி இருந்துச்சு சப்புண்டு. என் பொண்ணுங்க நான் கிண்டுன்னு சொல்லுது, அதெல்லாம் சரி நின்று கிண்டு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன் பாருங்க. கிண்டுங்க. இதானம்மா சட்டி சுட்டுரும், போதும், நீ கையெடுங்க. எண்ணெயிலையும் இந்த பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிடுங்க. நைட்டே வந்துங்க இந்த இஞ்சி பூண்டு மஞ்சத்தூள் போட்டு இந்த மட்டனில் வந்து சிக்கனில் வந்து அமுக்கி வச்சுட்டேங்க. கொஞ்சம் அப்போ தான் ஊறி இருக்கும்ண்டு, அப்போ தான் வந்து உப்புலாம் ஏறி இருக்கும். சிக்கனில் வந்து இந்த தோல் இருக்குன்னு, அந்த தோல் இருந்தால் தாங்க இந்த மந்திக்கு வந்து நல்லாயிருக்கும். ஆனால் வந்து ஹஸ்பண்ட் வந்து தோலை எடுத்துகிட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க. இந்த தோல் இருந்தால் தான் இதுக்கு வந்து டேஸ்ட்டே கொடுக்குங்க. இதுலங்க அப்படியே சிக்கனை இறக்குனதோடு இருக்கட்டுங்க. இது தண்ணி ஊற்றிடாதீங்க. என்கிட்ட இதோட ஃப்ளேவர் வந்து இறங்கணுங்க. என்கிட்டனா வெங்காயம் வதக்கிருக்கோம், பட்டை கிராம்பு, இந்த காஞ்ச எலுமிச்சம்பழம் போட்டுருக்கோதாங்க, அந்த சாறுலாம் இறங்குன்னு இது பாதியிலே அப்படியே அந்த தண்ணி ஊற்றாம போட்டு மூடி வச்சுட்டேன்னு வச்சுங்க. அந்த மெதுவாக அடுப்பு சிம்மில் வைங்க, அப்படியே அந்த இதுலேயே வெந்துடுங்க. அரை வேக்காடை வெந்துடுங்க. சிக்கன் க்யூப் வந்து எனக்கு ஒத்துக்காதுங்க. அதனால தான் வந்து ஜீரகம் அரை ஸ்பூனும் மல்லி ஒரு ஸ்பூன் போடுறேன். ஏன்னா எனக்கு அலர்ஜியாக இருக்குது. சில பேருக்கு எப்படி இருக்குன்னு தெரியாது. ஆனால் ஊரில் இருந்து அது கிடைக்குதா என்னன்னு தெரியல. கிடைக்க ஒரு ஒரு ஊரில் கிடைக்காதவங்க அந்த அரை ஸ்பூன் மல்லி ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுங்க.
சிக்கனை எடுத்துடணுங்க. இந்த பாருங்கள், நான் ஒரு கை விட்டு என் பொண்ணு ஒரு கை விட்டு நிற்கிறான். சிக்கனை எடுத்துட்டு மசாலா என்ன தேவைன்னு நான் சொல்கிறேங்க பொரிக்கிறதுக்கு. இந்த சிக்கனை பொரிக்கிறதுங்க 2 ஸ்பூன் மிளகாத்தூள், தயிர் 1.5 ஸ்பூனு, நான் தக்காளி பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு, கொஞ்சம் உப்பு, மஞ்சள் தூளுங்க. இதை வச்சு கொஞ்சம் கலரிக்கணும். ஆனால் வந்து கடையில் வந்து ரெட் கலர் இருக்குன்னா கலர் போட்டு போடுவோம். ஆனால் நம்ம கலர் பவுடர் போட்டு சாப்பிடக்கூடாது, கலர் பவுடர் சேர்க்கக்கூடாதுங்க. அதனால தான் கலர் பவுடர் போடல. ஆனால் வந்து மைக்ரோவேவ் இருக்கிறவங்க மைக்ரோவேவில் ஹீட் பண்ணிக்கலாம். நான் என் மைக்ரோவேவ் இல்லாதவங்க என்ன செய்றீங்க, தவா வச்சு கொஞ்சோண்டு நெய் ஊற்றி லைட்டாக பொரிச்சு எடுத்துங்க. எடுத்து அப்படியே அப்ளை பண்ணுங்க. மைக்ரோவேவில் வச்சு நான் சுட போகிறேங்க. மைக்ரோவேவ் இல்லாதவங்க என்ன செய்றீங்க, அடுப்பு தவா வச்சு கொஞ்சோண்டு லைட்டாக நெய் ஊற்றி அது சுட்டு பொரித்து சுட்டுடுங்க. சிக்கன் அதில் மைக்ரோவேவில் வெந்துட்டு இருக்க காட்டியும் அதுக்காட்டியும் இந்த ரைஸை எடுத்து அதில் போடுங்க. அரிசிக்கு தண்ணி இந்த மாதிரி கரெக்டாக ஆகிடுச்சிங்க. வந்த பிறகு இது வந்து புகைக்காகங்க நடுப்பில் இந்த மாதிரி வைக்கணுங்க. வச்சுட்டு இந்த சிக்கன்லாம் வெந்துடுச்சுங்க, கரெக்டாக எடுக்கணுங்க. மந்திக்கு ஊற்றி சாப்பிட்ற தக்குசுங்க இது. ஒரு தக்காளி, பாதி பச்சை மிளகாய், ஒரு பல்லு பூண்டு, கொஞ்சோன்னு மல்லிக்கீரை, கொஞ்சம் 4 இலை புதினா, இது லெமன் பாதிங்க. லெமன் பாதி ஊற்றுமா ஒரு 4 சொட்டு ஊற்றுவேன். இப்படி தாங்க அரைச்சிங்கன்னு. தேவையான அளவு உப்பு போட்டு அரைச்சிங்க. இந்த மாதிரி திப்பி திப்பி அரைச்சிங்கன்னு ரொம்ப நைஸாக சட்னி மாரி அரைக்காதீங்க. பசி கொலை பசியாக இருக்குங்க, சாப்பிட்ணுங்க. அதுதாங்க ரெடி ஆகிடுச்சிங்க. டைம் ஆகிட்டே இருக்குது. மந்திங்கன்னா சீக்கிரம் ரேட்டை போட முடியாதுங்க, ரேட்டை தாங்க ஆகும். ஓப்பன் பண்ணுமாங்க மந்தி எப்படி இருக்குன்னு. அல்லாஹ், இதை எடுத்து அந்த எடுத்து வச்சுருவாங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா, அப்படி பொல பொலாண்டு எப்படி இருக்குது பாருங்க. ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விடுங்க.